வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் துணை நின்று டாக்டர் அழகர் ராமானுஜம் ஐயா அருளிய வேதாத்திரிய சிந்தனை. பரிணாம தத்துவத்தின் பரிணாமம். எந்த ஒரு மரமும் எடுத்த எடுப்பிலேயே கனியை தருவது இல்லை. பூ வருகிறது, அந்த பூவே காயாகிறது. காயாக இருந்த ஒன்றுதான் பின்பு கனியாகிறது. காய் கனியாக மாறுவதற்கு ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கவே செய்யும். அது மாதிரிதான் ஒரு மகான் தருகிற தத்துவமும். தத்துவத்திற்கும் பரிணாமம் உண்டு. எந்த ஒரு மகானும் தனது தத்துவத்தை ஓர் இரவில் சிந்தனை செய்து மறுநாள் விடிந்தவுடன் உலகிற்கு தருவது இல்லை. வாழ்நாள் முழுவதும் சிந்தித்து சிந்தித்து தனது சிந்தனையால் உருவாக்குகிற தத்துவம்தான் ஓர் உயிருள்ள தத்துவமாக அமைய முடியும். ஓர் உயிருள்ள தத்துவம் விரிய விரிய தெளிவான விளக்கங்கள் சமுதாயத்திற்கு வந்து கொண்டே இருக்கும். அகத்தவத்தில் இறைநிலையோடு ஒன்றி ஒன்றி சிந்தித்து சிந்தித்து அகக்காட்சியாக பெறப்பட்ட ஓர் உயிரோட்டமுள்ள தத்துவமே மகரிஷியின் இறை தத்துவம். மகரிஷியின் 80 ஆண்டு கால சிந்தனையின் செறிவுதான் இந்த உயிரோட்டத்தின் உரமாக அமைகிறது. கேள்விகள் மனதில் எழுவதும், எழுந்த கேள்விகளுக்கு விடை காண வேண்டும் என்ற முனைப்பும், அந்த முனைப்பை தொடர்ந்து சிந்தனை எழுச்சி பெற்று செறிவுற்ற நிலையில் ஸ்ருதியையும் சூழ்நிலையையும் நன்கு உணர்ந்து அந்த கேள்விகளுக்கான விடை மனத்தில் மலரும் போது மனிதன் ஞானியாகிறான். அவன் சிந்திப்பது மூலமென்றால் மெய்ஞானி ஆகிறான். ஞாலத்தை பற்றி என்றால் விஞ்ஞானி ஆகிறான். மகரிஷியின் மனதில் இறைநிலை, உயிர், மனம் என்ற மறைபொருள் பற்றி எழுந்த கேள்விகளுக்கு ஸ்ருதியை மட்டும் நம்பாமல் தனது யுக்தியினால், அகத்தவத்தால், அறிவின் திறத்தால் மகரிஷி விடை கண்டிருப்பது போற்றுதலுக்குரிய ஓர் அம்சமாகும். மகரிஷியின் இறைத்தத்துவம் 40 ஆண்டுகளுக்கு முன்பே அவரது சிந்தனையில் பூவாக மலர்ந்து பிஞ்சாக இருந்தபோதே கனியாக இனித்தது. அந்த பிஞ்சு காயாகி அந்த காய் மேலும் கனிய நாம் பெற்ற ஞானம்தான் மகரிஷியின் பிரம்ம ஞானம். பிஞ்சே இனித்தது என்றால் கனியின் இனிப்பை என்னவென்று சொல்வது? இந்த கனியின் இனிப்பை திருவாசகத்தை சுவைத்த வள்ளலாரின் வார்த்தைகளில் தான் கூற முடியும். வான் கலந்த மாணிக்க வாசகா நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பஞ் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே. என்றென்றும் உவட்டாமல் இனிக்கும் ஞானம்தான் மகரிஷியின் பிரம்ம ஞானம். வாழ்க வளமுடன்.